ஒரு தடை, தடைக்கு விடையா அடுத்த பாட்டு. இப்போ அறுபத்தி மூணு. அவன் எப்படி இருக்கிறானுங்க?
அத்துவா
அருவம்னு சொன்னாலும் அத்துவாக்குள்ள அடைக்கிறோம். அருவம் சொன்னாவே அத்துவாக்குள்ள அடைக்கிறது எப்படி என்பது அடுத்த பாட்டில் சொல்ல. அறுபத்தி மூணு. உலகினில் பதார்த்தம் எல்லாம் உருவமோடு அருவமாகி நிலவிடும், ஒன்று ஒன்று ஆகா நின்ற அந்நிலையே போல அழகிலா அறிவன்தானும் அருவமே என்னில் ஆய்ந்து குலவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடுவன் ஆய்ந்து குறித்திடாயே, கூடுவன் குறித்திடாயே.
குறித்து
உலகினில் பதார்த்தம் எல்லாம், உலகினில் பதார்த்தம், பதார்த்தம் என்னது?
அதான் பொருள்.
பொருள். பதார்த்தம்னா பொருள். உலகத்திலே காணப்படுகிற பொருள்கள் எல்லாம், உலகத்திலே காணப்படுகிற பொருள்கள் எல்லாம் உருவமோடு அருவமாகி நிலவிடும். உருவமோடு அருவமாகி நிலவிடும்.
அருவம்
இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் ஒன்று உருவமாக இருக்கும், இல்லைன்னா அருவமாக இருக்கும், இல்லைன்னா அரு உருவமாக இருக்கும். இந்த மூணு உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் பொருந்தும். உருவப் பொருள் எது?
நான் கண்ணால காண்கிற பொருள்.
நம்ம பார்க்கிற எல்லாமே உருவப் பொருள் தான். மண், செடி, கொடி, மரம், வீடு, வாசல், உடம்பு எல்லாமே என்னது? உருவம் தான். சரி, அரு உருவம் எது? யா சிவலிங்க திருமேனி, அது நம்ம வழிபாட்டில் வச்சு உலகத்தில் இருக்கிற பொருள்.
ஐயா காற்று கண்ணுக்கு மறைவா
அரு உருவம்,
அதாங்க ஐயா காற்று
காற்று அரு உருவமா?
கண்ணுக்கு தெரியாது.
ம் எது அரு உருவம்? நெருப்பு. நெருப்பு என்பது அரு உருவ திருமேனி, அரு உருவம். ஏன்? கண்ணுக்கு தெரியும், அதனால் அது உருவம். ஆனால் அது என்ன வடிவம்?
உருவம் கடந்தது
அதுக்காக வடிவம் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
எந்த வடிவம்னு சொல்ல முடியாது. ஆனால் நெருப்பு என்னது? அரு உருவம்.
அருவம்
நெருப்பு அரு உருவம். அருவம் எது?
காற்று காற்று
காற்று அருவம். ஆகாயம், ஆகாயம் என்பது அருவம். அதுக்கு வடிவம் எங்க கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் ஆகாயம்னு நீங்கள் சொல்றது அது ஒரு வடிவம் கிடையாது. நாம் பார்க்கறது ஆகாயம் என்பதற்கு என்ன கிடையாது, கண்ணுக்கு தெரியாது. அது ஒரு ஸ்பேஸ், அவ்வளோதான், ஒரு எம்டி ஸ்பேஸ். அது அதுக்கு வடிவமே கிடையாது. அது அருவம். ஆகாயம் என்பது அருவம். அப்புறம் நெருப்பு என்பது அரு உருவம்.
மீதி உருவத்துக்கு நமக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லை, எல்லாமே உருவம் தான். எனவே உலகத்தில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் இந்த மூணு வகைப்படும். எது? உருவம், அருவுருவம், அருவம் என்ற மூன்றில் அடங்கும்.
அருவம், மூன்று வகை.
உலகினில் பதார்த்தம் எல்லாம் உருவமோடு அருவமாகி நிலவிடும். உருவமும் அருவமும் அருவுருவமாய் காணப்பட்டு நிற்கும்.
அரு அருவம்
ஒன்று ஒன்று ஆகா, ஒன்று ஒன்று ஆகா, ஒன்று இன்னொன்றாய் ஆகாது. ஒன்று இன்னொன்று என்னது? அருவம் உருவமாகாது, உருவம் அருவமாகாது.
உருவம் அருவம்.
இந்த ரெண்டு அருவுருவம் ஆகாது. அதாவது அருவதுவாக தான் நிற்கும். ஆகாயம்னா அருவம் அவ்வளோதான், நிலம்னா உருவம் அவ்வளோதான், நெருப்புனா அரு உருவம் அவ்வளோதான். இது அதுவா மாறுமா? அது இதுவா மாறும்னா மாறாது. ஒன்று ஒன்று ஆகா, ஒன்று ஒன்று ஆகா. ஆகாயம் முதலிய அருவப் பொருள்கள் உருவத்தின் இயல்புடையது ஆகாது. நிலம் முதலிய உருவப் பொருள்கள் அருவத்தின் இயல்புடையது ஆகாது. சந்திரன் முதலிய அருவுருவப் பொருள்கள் அருவ அருவ இயல்பு உடையது ஆகாது. உருவ உடைய உருவ இயல்புடையது ஆகாது. எனவே அருவம் உருவம் ஆகாது, உருவம் அருவம் ஆகாது, அரு உருவம் இந்த ரெண்டும் ஆகாது. எனவே இங்கனம் ஆறு அத்துவாவுக்கு உட்பட்ட பொருட்கள் எல்லாம், ஆறு அத்துவாவுக்கு உட்பட்ட பொருள்கள் எல்லாம் ஒன்று பிரிதொன்றின் இயல்பு உடைமை ஆக மாட்டா ஆகலான், ஆக மாட்டா ஆகலாம்.
ஆகலாம்.
எனவே அருவம்னு சொன்னா உருவமாகாது, உருவம்னு சொன்னா அருவம் ஆகாது, உருவம் சொன்னா அருவம் ஆகாது. எனவே ஒண்ணுன்னா ஒண்ணுதான் இருக்கும், ஒண்ணுன்னா ஒண்ணுதான் இருக்காது. என்ன ஆகாது? இன்னொன்னா ஆகாது, இன்னொன்னா ஆகாது. இது யார் சொல்றா?
அதாவது அந்த தடை எடுக்க.
தடை சொல்றோம்னு சொல்றான், நம்ம சொல்லல. தடையே இதுதான். என்னது? அருவம் உருவம் ஆகாது, உருவம் அருவம் ஆகாதுன்னு சொன்னா அழகிலா அறிவன், அழகிலா அறிவன் அருவமே. ஏன்னா நீ அருவம்னு அவனை சொல்லிட்டீன்னா அவன் என்ன ஆகக்கூடாது? உருவமா ஆக முடியாது. உருவம்னு சொல்லிட்டீன்னா அவன் அருவமா ஆக முடியாது.
அருவம் ஆக
அவன் எப்படி சொல்றான்? உலகத்தில் அப்படி ஏதாவது ஆகுதா? அருவப்பொருள் உருவமாகுதா?
உருவம் அருவம்
உருவப்பொருள் அருவமாகுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலை. அதனால சிவபெருமான் என்ன ஆக முடியாது?
அருவம்
அருவமா இருந்தானா உருவமாக முடியாது, உருவமா இருந்தானா அருவம் ஆக முடியாது.
அருவம்
அதனால அவன் ஒன்னாதான் இருப்பான். என்னவா இருக்கலாம்? இதுல எது சிறப்பு? அருவம் தான் சிறப்பு, அருவம் தான் சிறப்பு. அதனால அவன் என்னவா வச்சுக்கணும்?
அருவம்.
அருவம்னு சொல்றதான் சரியா இருக்கும். அதனால மூணா வருவான்னு சொல்லக்கூடாது. அப்படின்னு அவன் நம்மகிட்ட என்ன செய்யறான்? தடை சொல்லுகிறான்.
இப்போ கேட்கும்போது நமக்கு எது தடை எது விடைன்னு தெரியலன்னா குழம்பி போயிடும். இது கேள்வி நம்மை நோக்கி தடை சொல்றாங்க.
கேட்குறாங்க.
எனவே அழகிலா அறிவன் அருவமே என்னில் அனாதிமுத்த சித்துருவாகிய முதல்வனை அருவப் பொருளே என்னின்.
என்ன
அவன் அருவமா மட்டும்தான் வருவான், உருவமாகவோ அருவுருவமாகவோ வரமாட்டான் என்று நீ கூறுவாயானால் என்று நீ கூறுவாய் ஆனால் அதுக்கு விடை சொல்றாரு பாருங்க. நின்ற தானும் அந்நிலையே போல நிலை பெற்ற அவனும் அப்பொருள்கள் போல மாட்டாமை உடையான் எனப்பட்டு குளவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடுவன் பொருந்திய அவற்றினோடு ஒருவனாய் முடியும் ஆகலான் ஆய்ந்து குறித்திடாயே, நீ அதனை ஆராய்ந்து அறிவாயாக. இப்போ இந்த தடை எழுப்புறவங்க இறைவன் மிகப்பெரியவன் என்பதில் அவங்களுக்கு கருத்து மாறுபாடு இல்லை. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, அவன் அருவம், இறைவன் மிக உயர்ந்தவன், அதனால் அவன் என்னன்னு சொல்லக்கூடாது, உருவம்னு சொல்லக்கூடாதுன்னு நீ சொன்னேன்னா நீ சொன்னதே அவனை கீழே இறக்கி சொல்றதுதான். அவன் அருவம்னு சொன்னாலும் உருவம்னு சொன்னாலும் அவன் என்ன ஆயிடுவான், அழகிலா அறிவன் தானும் என்ன ஆகும், அந்நிலையே போல. என்ன நிலை? அருவம்னு சொன்னாலும் சரி உருவம்னு சொன்னாலும் சரி, எந்த நிலையில சொன்னாலும் குளவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடுவன். உலகத்தில் இருக்கக்கூடிய அருவப்பொருள் எது? அருவப்பொருள் எது?
ஆகாயம்,
ஆகாயம். உருவப்பொருள்
நிலம், நில நிலம் முதலான
உருவப்பொருள் நிலம் முதலாகியது. அருவுருவ பொருள் நெருப்பு.
சந்திரன், சந்திரன்
இப்போ அவனை இப்படி நிலம் போல உருவம்னு சொன்னா குற்றம் யா, நெருப்பு போல அருவுருவம்னு சொன்னா குற்றம். அதனாலே ஆகாயம் போல அவன் அருவம், ஆகாயம் போல யோ எல்லாமே தோன்றி நின்று அழிஞ்சு போயிடும், எல்லாமே தோன்றி நின்று ஒடுங்கி போயிடும்.
அவன் அருள் தோன்றினான்.
இதுல எது போல நீ சொன்னாலும் எது போலன்னு சொன்னாலும் அவனுக்கு இழுக்குதான், அவனுக்கு இழுக்குதான். அதனால இதுனால அவன் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. அப்போ இது போல இல்லைங்கிறது ஏற்கனவே சொல்லியாச்சு. எங்க சொல்லிச்சு? வித்தக யோக சித்தர் வேண்டூர் கொள்ளுமா போல, இதெல்லாம் மாயைன்னு சொல்லியாச்சு.
சித்தர் போல வேண்டும்
இதெல்லாம் என்னன்னு சொல்லியாச்சு?
மாயை சொல்லி
மாயைன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. மாயையோடு இறைவனை நீ என்ன செய்யக்கூடாது? ஒப்புமை வைக்கக்கூடாது.
ஒப்பிட
மாயையோடு ஒப்புமை வச்சினாவே மாயை எல்லாம் தோன்றி நின்று ஒடுங்கும், தோன்றி நின்று ஒடுங்கும். அப்ப தோன்றி நின்று ஒடுங்கும்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் அருவம் தோன்றாதா, ஒடுங்காதா?
தோன்றுமா ஒடுங்காதா? ஆகாயம்னு சொன்னா அதுக்கு தோற்றம் உண்டு, ஒரு கால எல்லையில் அது ஒடுங்கும் இல்லையா?
ஆ.
ஏன் பஞ்சபூதத்தில் ஒன்னது, பஞ்சபூத பொருள்கள் எல்லாம் தோன்றி நின்று ஒடுங்கும். அதை போய் பெருமானுக்கு ஓமையா சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? அவனும் தோன்றி நின்று ஒடுங்குவான். எனவே இதெல்லாம் அவனுக்கு ஓமையே கிடையாது. ஏன்னா அவன் யாருங்க? அவன் அருளே தேகமாக கொண்டவன். அதனால உலகப் பொருள்களை நீ என்ன செய்யக்கூடாது? ஒப்புமையாக வைத்து அவனுக்கு சொல்லுதல் பொருந்தாது. அதனால என்ன செய்யற? அருவம் உருவம் என்பதெல்லாம் எதுக்கு சொல்லக்கூடாது? உலகப் பொருளை காட்டி நீ உவமை சொல்லக்கூடாது. உலகப் பொருளை காட்டிட்டேனாவே எல்லா பொருளும் அழியும்.
அது
அப்புறம் அருவம் மட்டும் அழியாதா? கேள்வி. மண் போல அவன் தோன்றி நின்று ஒடுங்குவான். சரி, அப்போ ஆகாயம் மாதிரி தோன்றி நின்று ஒடுங்க மாட்டானா?
அது
நீ ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுற. மண்ணு உருவம், அதனால என்ன ஆயிடுவான்? தோன்றி நின்று ஒடுங்கிடுவான். ஆகாயம் அருவம், ஆகாயம் தோன்றுமா தோன்றாதா?
தோன்றும்.
தோன்றும் தான். ஒடுங்குமா ஒடுங்காதா? அப்போ அருவமும் தோன்றி நின்றுதாயா ஒடுங்கும். நீயே கேள்வி கேட்ட கேள்வியிலே பதில் இருக்கு. என்னது? மண் போல உருவம் என்று சொன்னால் தோன்றி நின்று ஒடுங்குவான். அதனால ஆகாயம் போல அவன் அருவம். ஐயா நல்லா யோசிச்சு சொல்லு. இதுக்கு என்னென்ன நீ சொல்லி மறுக்கிறியோ அந்த மறுப்பு அதுக்கும் பொருந்தும், அதுக்கும் பொருந்தும். எனவே அவன் அருவம் என்பது இழுக்குன்னு நீ சொன்னேனா, சரி, உருவம் என்பது இழுக்குன்னு சொன்னேனா அருவம் என்ன ஆயிரும்?
இழுக்கு.
இழுக்கு தான். ஆனா அவன் இழுக்கு உடையவனான்னு கேட்டா இல்லை. ஏன்னா அதை அவன் அதை ஏற்றுக்கொள்கிறவன். இறைவன் யாரு? அனாதி முத்த சித்துரு என்பதில் இவனுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால நீ சொல்வது என்ன ஆகாது? பொருந்தாது. எனவே ஆராய்ந்து நீ பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா யோசிச்சு பேசு. நம்ம கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? நம்ம கேட்குற கேள்விக்கு சொல்ற பதிலும் பொருத்தமா இருக்கா அப்படின்னு முத ஆராய்ந்து அறிவாயாக. அதனால புத்திதான் உடையை போல, புத்திதான் உடையை போல சொன்னார்கள். எது? மண் போல தோன்றி நின்று ஒடுங்குவான்னு சொன்னா அது தப்புங்க. ஆகாயம் போல அப்படின்னா எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் பஞ்சபூதம் தான், எல்லாமே என்ன செய்யும்? தோன்றி நின்று ஒடுங்கும் என்று அங்க சொல்றார். சரி, முனிவர் உரை பாருங்க.
ஆகாது.
ஆகாயம் முதலிய அருவப்பொருள் உருவத்தின் இயல்புடையது ஆகாது.
ஆகாது.
நிலம் முதலிய உருவப்பொருள் அருவத்தின் இயல்புடையது ஆகாது. சந்திரன் முதலிய அருவப்பொருள் அருவத்தின் இயல்புடையது ஆகாது. உருவத்தின் இயல்புடையது ஆகாது. இங்கனம் ஆறு அத்துவாக்கு உட்பட்ட பொருள்கள் எல்லாம் ஒன்று பிரிதொன்றின் இயல்புடையது ஆக மாட்டாது.
ஆகும்.
ஆகலாம் அனாதிமுத்த சித்துருவாகிய முதல்வனை அருவப்பொருளே எனின் அவனும் அவை போல மாட்டாமை உடையனாய் எனப்பட்டு அவற்றில் ஒருவனாய் முடியும். ஐயா, நீ என்ன சொன்னாலும் கடைசியில் அத்துவாத்துக்குள்ள வந்துருவான். அத்துவாக்குள்ள வந்துட்டு அவன் என்ன ஆயிடுவான்? நீ சொன்ன மறுப்பே அதுக்கு பொருந்திடும். நான் தனியான மறுப்பு சொல்ல வேண்டாம். நீ என்ன மறுப்பு சொன்னியோ அந்த மறுப்புக்குள்ள அவன் வந்துடுவான்.
அடங்கி
ஆனால் நீ சொன்ன கருத்தை நீயே மறுக்கிறாய், நீயே மறுக்கிறாய். உருவம் உருவமோடு அருவம் என்பதனை இரட்டித்து இரட்டுற மொழிந்து உரைக்க. உரைக்கும் போது என்ன செய்யணும்? இரட்டுற மொழியணும். இரட்டுற மொழியணும். எங்க இருக்கு பாட்டுல?
உருவமோடு அருவமாகி
உருவமோடு அருவமாகி, உருவமோடு அருவமாகி, அதை இரட்டுற மொழிந்து கொள்ளணும். ரெண்டு தடவை சொல்லணும். எதுக்கு சொல்லணும்?
உருவமோடு அருவமாகி உலகினில் பதார்த்தம் எல்லாம்.
உருவமோடு அருவமாகி என்பதை ரெண்டு தடவை சொல்லணும். எதுக்கு? ஒரு தடவை சொன்னா புரியாதுங்க, ரெண்டு தடவை சொல்லிங்க. அப்படியா? எதுக்கு ரெண்டு தடவை சொல்லணும்?
இல்ல, முதல்ல உருவமோடு அருவமாகி எல்லாம்.
முதல் வரி இருக்க உலகனில் பதார்த்தம் எல்லாம் உருவமோடு அருவமாகின்னு இருக்கா இல்லையா?
ஆ ஆமா
உருவமோடு அருவமாகி என்பது ரெண்டு தடவை சொல்ல சொல்றாரு.
ஆமா.
ஏன் சொல்லணும்னு கேட்குறேன். ஏமா சொல்லணும்? அதை மட்டும் ரெண்டு தடவை சொன்னா போதுமா? பாட்டையே ஒரு ரெண்டு தடவை சொல்லிட்டா என்ன, நல்லா தானே இருக்கும். ஆ சொல்லுங்க. ஆ உருவமோடு அருவமாகி உருவ அருவமாகி ரெண்டு தடவை சொல்லணும். உருவமோடு அருவமாகி, உருவமாகி அருவமாகி உரு அருவமாகி.
அருவம் அருவம்
அவையா தானே தானே
ரெண்டாம் நூற்பால் சொல்றீங்களா இல்லையா? அவையேயாய் தானேயாய் அவையே தானேயாய், அதான் இரட்டுற மொழிகிறது.
தானே அவையே தானே.
நாங்க முன்னாடி பின்னாடி சென்டென்ஸ் சேர்க்கறதுனால தொடாம
அதைத்தான் ரெண்டு தடவை சொல்லணும்னா இது ரெண்டுக்கும் உருவம் அருவம், உருவம் அருவுருவம் ரெண்டையும் சேர்த்து சொன்னீங்கன்னா என்ன ஆயிடுச்சு? அது ஒன்று ஆயிடுச்சா இல்லையா? இங்கே அருவுருவம்ங்கிறது எங்க இருக்கு பாட்டில்?
முதல்ல
பாட்டில் அருவுருவம் இருக்கா?
இல்ல,
ஆ, அதுக்கு என்ன செய்யணும்?
அப்ப அதோட இரட்டு மொழி.
ரெண்டாவது தடவை சொன்னீங்கன்னா அது வந்துடும். உருவம் அருவம் அருவுருவம் அப்படிங்கிறது பாட்டில் எப்படி செய்யணும்? இன்னொரு தடவை நீங்கள் சொல்லிக்கணும். அதை ரெண்டையும் சேர்த்து சொன்னீங்கன்னா அது மூணாவது பொருள் வருது.
ஆ
அதுக்காக இரட்டுற மொழிக. பாட்டில் உருவம் சொல்லியிருக்கிறார், அருவம் சொல்லியிருக்கிறாரு. அரு உருவத்தை காணாம அப்படின்னு தேடாதீங்க.
அதை வந்து அதை இரட்டு.
அதை இன்னொரு தடவை படிச்சீங்கன்னா அது வந்துடும். புரியுதா இல்லையா? அதுதான் இரட்டுற மொழிக. முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு.
ஒன்றின் இயல்பு ஒன்றுடைத்து ஆகாது என்பார், ஒன்று ஒன்று ஆகா என உபசரித்தார்.
சரி.
ஒன்று ஒன்று ஆகா அப்படி என்பது என்னதுங்க?
இந்த உருவமும்
ஒரு ஒன்றினுடைய இயல்பு இன்னொன்றுக்கு வராது.
இயல்பு ஒன்று இன்னொன்னுக்கு ஆகாது.
ஆகாயத்தின் இயல்பு மண்ணுக்கு வராது, மண்ணினுடைய இயல்பு ஆகாயத்துக்கு வராது.
ஆகாயம்
ஆகாயம் மண்ணாகணுங்கிற அவசியம் கிடையாது.
மண் மண்
ஆகாயத்துக்கு மண்ணோட இயல்பு வருமா?
வராது.
வராது. மண்ணுக்கு ஆகாயத்தின் இயல்பு வருமா?
ஆகாயத்துக்கு வராது.
வராது. இயல்பு வராதுங்கிறத இது அது ஆகாது. புரியுதா இல்லைங்களா? இது அதுவாகிறது என்பது வேறு, இதன் இயல்பு அதற்கு ஆவது என்பது வேறு. புரியுதா? நல்லா தூக்க நேரத்தில் சொல்லணும். நான் சொல்றது புரியுதா இல்லையா?
அதோட இயல்பு புரியுது புரியுது.
ஏன் ஆயிரம் ஆனாலும் இவர் அவர் மாதிரி ஆவாரா அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆமா. அவர் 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 வேற, இவர் வேற.
இவர் அவராகணும்னா அவர் மாதிரி பேர், அவர் மாதிரி வடிவம், அவர் மாதிரி பேசுறது, அவர் மாதிரி அது இல்லை. அவர்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் இவருக்கு வருமா? வராது. அதுதான் கணக்கு. இவர் அவர் ஆக மாட்டார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதே மாதிரி ஆகிறது.
இயல்பு
இவருடைய இயல்பு இவருக்கு வராது.
ஆகாது.
இயல்பு மாறுதல் என்பது வேறு, இவரு அவரா மாறுறது வேற. புரியுதா இல்லையா? இவர் அவரா மாறினா வடிவமெல்லாம் மாறி அவர் மாதிரியே என்னது குளோனிங் செய்கிறாங்களா இல்லையா, ஒரே மாதிரி ரெண்டு. அதுதான் இது அதுவாகிறது. ஆனால் இதன் இயல்பு அதுக்கு வர்றதுன்னா என்னது? இது பொருளாக அப்படிதான் இருக்கும்.
நல்ல
இயல்பு என்ன ஆகிடணும்?
அப்படி அவருடைய
இதுக்கு வரணும். அதான் இங்க சொல்றது, ஒன்றினுடைய இயல்பு இன்னொன்று ஆகாது என்பதை பாட்டில் எப்படி சொல்லியிருக்கிறாரு?
ஒன்றுடைய
ஒன்றொன்று ஆகா.
ஒன்று ஒன்று ஆகா, இது அது ஆகாதுன்னு சொன்னா எப்படி பொருள் செஞ்சுக்கணும்?
இயல்பு ஆகாது.
இயல்பு ஆகாது. இயல்பு
ஆகாயத்தின் இயல்பு மண்ணுக்கு வராது, மண்ணின் இயல்பு ஆகாயத்துக்கு வராதுங்கிறது கருத்து.
மண் எதற்கு ஆகாயம் சர்க்கார்
புரியுதா? ஒன்றொன்றாக என உபசரித்தார். இவ்வாறு உரை அறி உரையாதார்க்கு சர்க்காரியவாதம் முரணுமாறு உணர்க. சர்க்காரியவாதம் என்னது?
உள்ளது தோன்றும், இல்லது வாராது.
உள்ளது தோன்றும், இல்லது வாராது. அப்போ ஒன்று ஒன்றாக வரணும்னா சூக்குமமா இருக்கிறது தோலமா வரும்.
ஸ்தூலமா வரும்.
அப்போ ஆகாயம் சொன்னா ஆகாயத்துக்கு எது சூக்குமமா இருக்கு? திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க.
ஆகாயத்துக்கு சூக்குமம் எது? ஓசை.
ஓசை ஓசை
ஆகாயத்திற்கு சூக்குமோ ஓசை, மண்ணுக்கு சூக்குமோ நாற்றம்.
நாற்றம்.
அப்போ மண்ணுன்னா எப்படி வரும்? நாற்றத்தின் குணம்தான் மண்ணுல வரும்,
ஓசை வந்து
ஓசையின் குணம்தான் ஆகாயத்துக்கு வரும். இது அதுவா மாறணும்னா மாறாது. மாறும்னு சொன்னா சர்க்காரியவாதம் கெட்டு போகும். எது சூக்குமமா இருக்கிறதோ அதுதான் தோளமா வரும்.
அதுதான் தூளமா
ஆகாயம்னு சொன்னா சூக்குமமா இருக்கிற ஓசை தான் ஆகாயமா தூளமா வரும், தூளமா வரும். நாற்றம் என்கின்ற சூக்குமம் தான் மண்ணாக தூளமா வரும். மண்ணு ஆகாயம் ஆகும்னு சொன்னா அங்க என்ன இருக்கணும்?
ஒரு நாள்.
ஓசையும் நாற்றமும் ஒன்னா இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த ரெண்டு வரும். புரியுதா இல்லையா? இப்போ மாவு ஒரே மாவு எடுத்து இட்லியாகவும் ஊற்றலாம், தோசையாகவும் ஊற்றலாம், ரெண்டுக்கும் ஒற்றுமை வருமா வராதா? வரும். ஏன்னா மூளை ஒன்று தான், மூளை ஒன்று தான். இதுலேருந்து ஊற்றுனது தான் அது, இதில் ஊற்றுனா ஒன்றே மாதிரி வரும். ஆனால் இந்த மாவு வேற, வேற மாவு எதுன்னு கோதுமை மாவோ வேற ஏதோ ஒரு மாவு வச்சு ஊற்றுனீங்கன்னா இது அதுவாகுமா? அரிசி மாவு ஊற்றுட்டு கோதுமை தோசை ஆகுமா? ஆகாது. ஏன்? மூலம் இதுதான், எதுலேருந்து வருகிறதோ அது இது அது ஆகாது, அது இதுவாக ஆகாது. காரணம் சூக்குமத்தில் இருப்பது தான் தோளமா வரும்.
தூளம்
மாறும்னு சொன்னா சர்க்காரிவாதம் இடிக்கும். சர்க்காரிவாதம் இடிக்கும். சர்க்காரிவாதம்னு சொல்லியாச்சு, சூக்குமமா இருக்கிறது தான் தோளமா வரும்.
உள்ள தூளமா
புரியுதா இல்லையா? அப்போ அப்படி சொல்லக்கூடாது. எது? ஆகாயத்திலிருந்து மண் தோன்றும், மண்ணிலிருந்து ஆகாயம் தோன்றும் அப்படின்னு சொன்னா சர்க்காரிவாதம் பொருந்தாது.
ஆகாயம்
புரியுதா இல்லைங்களா? அது பொருந்தாது. முரணுமாறு உணர்க.
உணர்வு
இதனானே நின்மலன் அருவே என்பார் மதமும் அருவுருவே என்பார் மதமும் மறுக்கப்பட்டவாறு ஆயிற்று.
ஆயிற்று.
இப்போ முதல்ல உருவமேன்னு சொன்னாரு. இப்போ அருவம்னு சொன்னா அது மட்டும் இல்லைங்க, அருவம்னு சொல்லலாம், ஆனா என்ன சொல்லக்கூடாது?
அருவமே அது மட்டும்
அவன் அருவமாத்தான் வருவான், அதுக்கு மேல வரமாட்டான்னு சொன்னா அது என்ன ஆயிடும்?
முரண்.
அது முரண்பாடாக ஒழியும். அதனால என்ன செய்யணும்? அருவமாகவும் வருவான், அரு உருவமாகவும் வருவான், உருவமாகவும் வருவான் என்று நிரூபிக்கிறார்.
அது வரும்.
பாருங்க, இதெல்லாம் அறுபத்தி ரெண்டு. அறுபத்தி ரெண்டு என்ன பாட்டு?
அறுபத்தி ரெண்டு சக்தியை வடிக்க சக்தி ஆ சக்தியை வடிக்க
தொடர்ச்சி ஞாபகம் வச்சுக்கணும். அறுபத்தி ரெண்டு அவன் அருவமே என்பாரை மறுத்து, அவன் அருவமா வருவான், உருவமா வருவான், அரு உருவமா வருவான்னு சொல்லிட்டார். சரியா? அது எதுல முடிஞ்சிருச்சு? அறுபத்தி ரெண்டுல முடிஞ்சிருச்சு. இப்போ அறுபத்தி மூணுல இப்ப என்ன சொன்னாரு?
உலகில் எல்லாம் அந்த பாட்டு பாட்டு அது
அந்த பாட்டில் ரெண்டு கருத்து சொல்லி இருக்கிறார்.
அறுபத்தி மூணு
அறுபத்தி ரெண்டுல என்னது?
அது
அவன் உளவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடுவன், உளவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடுவன் என்பது ஒரு கருத்து. அடுத்தது அத்துவா மார்க்கத்து உலான், அத்துவா மார்க்கத்து உலான் அலன். கொஞ்சம் எப்படி விளக்குறதுன்னு எனக்கும் தெரியல இந்த பாட்டை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நுட்பமான இடங்க. அந்த பாட்டிலிருந்து ரெண்டு கருத்தை அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல மறுக்கிறார். அவன் அருவமேன்னு சொன்னாரா இல்லையா, அதை மறுக்கிறதுக்கு ஒரு பாட்டு சொல்லிட்டார். எது? அறுபத்தி ரெண்டுல அருவமே என்பதை மறுத்தாச்சு. அந்த பாட்டு மேல ரெண்டு தடை எடுப்புறாங்க. ரெண்டு தடை என்னது? குளவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடுவன் என்பது ஒரு தடை. அவன் உலகத்தில் இருக்கிற பொருள்கள் போல அப்படின்னு சொல்றீங்களே எப்படி அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்புறம் அவன் அத்துவா மார்க்கத்து உலான் என்றால் எவ்வாறு? ரெண்டு கேள்வி. எந்த பாட்டில்?
அறுபத்தி ரெண்டுல
அறுபத்தி ரெண்டுல ரெண்டு பாட்டு. புரியலன்னா கேளுங்க, விட்டுட்டீங்கன்னா திருப்பி கண்டிப்பா புரியாது. இந்த இடம் புரியுதா புரியலையா? அறுபத்தி ரெண்டு எடுங்க.
அறுபத்தி ரெண்டுல தாங்க அத்துவா மார்க்கத்து உள்ளான்னு அறுபத்தி மூணுல குழவிய பதார்த்தத்து ஒன்றாய் கூடும்.
உலான்னு சொல்லி வருது. பதார்த்தத்து உலான்
அறுபத்தி ரெண்டுல
அத்துவா மார்க்கத்து உள்ளான்.
அதாவது சக்தியே வடிவு என்றாலும் தான் பரிணாமமாகும், நித்தமோ அழியும், அத்தால் நின்மலன் அருவே என்னில் அத்துவா மார்க்கத்து உலான் அலன், இவன் அருமை தன்னை புத்திதான் உடையை போல இருந்தனை புகழக்களின் இருக்கா இல்லையா?
அருவே ஆ
அவன் பரிணாமமாகும் சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா,
பரிணாமமாகும் என்பது என்னது? உலகத்தில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் பரிணாமம். உலகத்தில் இருக்கிற பொருள் எல்லாம் பரிணாமம். அதனால இறைவனும் பரிணாமமாவான் என்று அவன் தடை சொல்றான். சக்தியே வடிவு என்றாலும் தான் பரிணாமமாகும். உலகத்தில் இருக்கிற பொருள்கள் போல உருவப் பொருள்கள் எல்லாம் பரிணாமமாகும் என்பது ஒரு கருத்து.
ஒரு தடை.
சரியா? ரெண்டாவது கருத்து அத்துவா மார்க்கத்து உலான் அலன், அவன் அத்துவா மார்க்கத்துக்குள்ள அடங்கிடுவான் அப்படின்னு சொல்றது ஒரு கருத்து.
ஆறு அத்துவா
இந்த ரெண்டு கருத்தை விரிக்கிறதுக்கு தான் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு.
அறுபத்தி மூணு.
புரியுதா இல்லைங்களா? கொஞ்சம் திரும்ப திரும்ப இந்த பாட்டை படிச்சீங்கன்னா புரியும். இப்போ எவ்வளோ தூரம் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, வைத்து கொள்ளுங்க. சரியா? இப்போ அறுபத்தி மூணு என்பது அவன் யாருங்க?
பாருங்க, அறுபத்தி மூணுக்கே பார்த்தீங்கன்னா அற்றேல் முதல்வன் அருவமே என்னில் அத்துவா மார்க்கத்தில் ஒருவன் ஒருவனாய் முடியும் என்றல் யாங்கணம். தலையே அதானே. பாட்டுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கிறாரு?
அவன் அருவமே
அவன் அருவமே என்னில் அத்துவா மார்க்கத்தில் ஒருவன் ஒருவனாய்
அத்துவா
முடியும் யாங்க
முடியும் என்றல் யாங்கணம். ஐயா, அவன் அருவம்னு சொன்னா அவன் அத்துவா மார்க்கத்துக்குள்ள வந்துருவான் அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
அது கேள்வி.
அதான் கேள்வி. ஏன்னா அங்க அது பதில் அவன் சொன்னான். எது? அவனை அருவம்னு சொன்னேன்னா அத்துவா மார்க்கத்துக்குள்ள ஒருவன் ஆயிடுவான், அதனால நீ சொல்றது பொருந்தாதுன்னு அவன் மறுத்தமா இல்லையா?
பொருந்தாது.
அவன் கேட்கறான், அருவம்னா எப்படி அத்துவா மார்க்கத்துக்குள்ள வருவான்?
ஆமா.
அருவம்னு சொன்னா அத்துவா மார்க்கத்துக்குள்ள எப்படி வருவான் என்று அவன் கேட்ட கேள்விக்கு தடைதான் அறுபத்தி மூணு.
எப்படி
இந்த தடை எங்கிருந்து வருது?
அறுபத்தி ரெண்டுல இருந்து
அறுபத்தி ரெண்டுல நாம சொன்ன பதில்ல இருந்து அவன் ஒரு கேள்வி கேட்கறான். நாம சொன்ன தடையிலிருந்து ஒரு கேள்வி கேட்கறான். அந்த கேள்விக்கு தான் அறுபத்தி மூணு. உலகத்தில் இருக்கிற அருவம், உருவம், அருவுருவம் எல்லா பொருளும் என்னது எல்லாமே அத்துவா மார்க்கத்துக்குள்ளதான் அடங்கியிருக்கும்.
அந்த
சிவபெருமான் நீ அருவம்னு சொன்னினாலும் அவன் அத்துவாக்குள்ள வந்துடுவான், உருவம்னு சொன்னினாலும் அத்துவாக்குள்ள வந்துடுவான்.
அதுவா
எனவே நீ அருவம்னு சொன்னாலும் வம்பு தான், உருவம்னு சொன்னாலும் வம்பு தான். அப்ப நீங்க மட்டும் சொல்றீங்களே ஐயா, இதெல்லாம் கடந்தவன் அவன், இதெல்லாம் கடந்தவன் நமக்காக வரான், நமக்காக கீழே இறங்கி வரான்.
வரா
வருவான்னு சொல்லிட்டா அப்புறம் இப்படிதான் வருவான் அப்படிதான் வருவான் நீ எப்படி சொல்லுவ? எல்லாமா வருவான். என்னவா வருவான்? அருவமாவும் வருவான், உருவமாவும் வருவான், அருவுருவமாவும் வருவான். நீ அவனை போய் உலகத்தில் இருக்கிற பொருளை எல்லாம் வச்சுக்கிட்டு நீ அவன் ஊமை சொல்லிட்டு இருக்காத. உலகப் பொருளோடு அவனை ஒப்புமை வைத்தன் ஒப்புமை பண்ணிட்டீன்னா நீ அவனை எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா அருவம் அழியும்னா உருவம் அழியும்னா அருவம் அழியும். அப்போ நீ சொன்னது த தப்பா போயிருதா இல்லையா? அதனால நீ என்ன செய்யக்கூடாது? உலகப் பொருள்களோடு இறைவனை ஒப்புமை வைக்கக்கூடாது என்பதுதான் கருத்து.
ஒப்புமை
புரியுதா இல்லைங்களா? அதுதான் இதுல சொல்றாரு, அறுபத்தி மூணுல சொல்லிட்டார்.
அறுபத்தி மூணுல
அவன் அத்துவா மார்க்கத்துலான் எனில் அவன் என்னதுங்க? அருவம் என்றல் பொருந்தாது. அருவம் என்றால் அருவமே என்னில் அத்துவா மார்க்கத்து ஒருவனாய் முடியும் என்றல் யாங்கணம். நான் மேல சொல்றேன், அறுபத்தி மூணுக்கு மேல அறுபத்தி ரெண்டு கடைசியில அவன் அப்படி கேட்ட கேள்விக்கு பதில் தான் என்னது?
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணாவது பாட்டு. புரியுதா? அந்த பாட்டுக்கு முதல்ல எதனால வருது, இதுக்கு எப்படி பொருள் செய்யணும்னு தெரியணும். சரி, இப்ப அறுபத்தி நாலு அகுது அங்கனமாக.